தமிழ்நாட்டில் நியாயவிலைக்கடை அரிசி கடத்தலால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். கடத்தலை தடுக்க உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் நடுவண் புலனாய்வுத்துறை பிரிவு விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டிய அரிசி, கோதுமை உள்ளிட்ட உணவு தானியங்கள் உரியவர்களை சென்றடையாமல் கசிந்து செல்வதால் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக பன்னாட்டு பொருளாதார உறவுகளுக்கான இந்திய ஆராய்ச்சி குழு என்ற பொருளாதார அமைப்பு நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருப்பதாக கூறியுள்ளார். இதனால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் நாடு முழுவதும் ரூபாய் அறுபத்து ஒன்பதாயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், தமிழ்நாட்டில் இலவசமாக வழங்கப்பட வேண்டிய அரிசி மக்களுக்கு வழங்கப்படாமல் வேறு வழிகளில் திருப்பி விடப்பட்டதன் மூலமாக மட்டும் ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி தமிழக அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களுக்கு சென்றடைய வேண்டிய உணவு தானியங்கள் முறைகேடான வழிகளில் திருப்பி விடப்படுவதை நடுவண் மாநில அரசுகள் தடுக்க தவறியது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நியாய விலைக்கடைகள் மூலம் வழங்கப்பட்டிருக்க வேண்டிய ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் டன் அரிசி அரசின் கணக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டு பயனாளிகளை சென்றடையவில்லை. இது நியாய விலைக்கடைகள் மூலம் வழங்கப்பட வேண்டிய அரிசியின் அளவில் பதினைந்து புள்ளி எட்டு சுழியம் விழுக்காடு என்றும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிசி பயனாளிகளை சென்றடையவில்லை என்றால் எங்கு சென்றிருக்கும் என்ற வினாவுக்கு பதிலளித்த ஆராய்ச்சி அறிக்கையை தயாரித்தவர்களில் ஒருவரான பேராசிரியர் அசோக் குலாட்டி, அந்த அரிசி வெளிச்சந்தையில் விற்பனைக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் அல்லது ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூறியிருக்கிறார். அதாவது நியாய விலைக்கடைகளில் மொத்தம் இருபத்து ஒன்று புள்ளி ஆறு ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இலவச அரிசி அப்பட்டமாக கடத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதன் பொருள். தமிழ்நாட்டில் ஏழை மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அரிசியில் ரூபாய் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி மதிப்புள்ள ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் டன் அரிசி கடத்திச் செல்லப்படுவதை மன்னிக்கவே முடியாது. அரசு மற்றும் அரசுத்துறை அதிகாரிகளின் துணையின்றி இந்த கடத்தல் நடைபெற்றிருக்க வாய்ப்பே இல்லை என்றுதான் தோன்றுகிறது. இதே காலகட்டத்தில் வெறும் ரூபாய் இரண்டு புள்ளி நான்கு கோடி மதிப்புள்ள நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு டன் கடத்தல் அரிசியை மட்டும்தான் தமிழக அரசு பறிமுதல் செய்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கடத்தல் தொடர்பாக ஒரு சில நியாய விலைக்கடை ஊழியர்கள் தவிர வேறு யார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் உணவுத்துறையின் கிடங்குகளில் இருந்து நியாய விலைக்கடைகளுக்கு அரிசி ஏற்றிச் செல்லும் அனைத்து சரக்குந்துகளிலும் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. அத்தகைய சூழலில் நியாய விலைக்கடை பணியாளர்கள் அல்லது கீழ்நிலை அதிகாரிகளால் மட்டும் இந்த கடத்தலை செய்திருக்க முடியாது என்றும், மேலிடத்தின் ஆதரவு இல்லாமல் இது சாத்தியமல்ல என்றும் அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. வறுமையில் வாடும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அரிசியை கடத்திச் செல்வதை விட கொடிய குற்றச் செயல் எதுவும் இருக்க முடியாது. தமிழ்நாடு கடுமையான நிதி நெருக்கடியை சந்தித்து வரும் நிலையில் உணவு மானியமாக மட்டும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் ஐந்தில் ஒரு பங்கு அளவு மக்களுக்கு சென்றடையாமல் வீணாகியிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இனிவரும் காலங்களில் இத்தகைய உணவு தானிய கடத்தலை தடுக்க தமிழக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் நடைபெற்ற அரிசி கடத்தல் குறித்து நடுவண் புலனாய்வுத்துறை பிரிவு விசாரணைக்கு தமிழக அரசு ஆணையிட வேண்டுமென்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.